அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு மற்றும் அவேர்னஸ் ரிலேட்டட் ஒரு மெசேஜ் நம்ம சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒருத்தர் வந்து பகிர்ந்தார். ஆக்சுவலாக வந்து சவுதி அரேபியாவில் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ண போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டார். அதாவது பங்களாதேஷி, அவர் வந்து டிரைவர் ஜாபுக்காக வேலை ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு சகோதரர் வந்து அவங்க என்கிட்ட டிரைவர் ஜாப் இருக்குது, உங்களுடைய இக்காமா டீட்டெயில்ஸு, லைசன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுங்க, நான் ஃபர்தராக உங்களுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் அதை நம்பி அந்த காப்பியெல்லாம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் உங்கள் இக்காமா வெரிஃபை பண்ணணும், உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் ஓடிபி கொடுத்துருக்காரு. ஓடிபி கொடுத்து என்ன ஆச்சுன்னா, என்ன பண்ணியிருக்காங்க, ஆத்தென்டிகேஷனை வந்து அவர்களுக்கு தெரியாமையே அவங்க வந்து அக்சஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஃபர்தராக இப்போ முந்தி மாதிரிலாம் கிடையாது. அப்ஷரில் வந்து ஆத்தென்டிகேஷன் அக்சஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஃபர்தராக எந்த ஒரு இடத்துலையுமே ஓடிபி தேவையில்லை. அந்த ஆத்தென்டிகேஷன் டிவைஸை எனேபிள் பண்ணதுலேருந்து டோட்டலாக அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும் அப்ஷர் அக்கௌண்ட்டு. ஸோ அதன் மூலமாக அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். சிம் கார்டு எடுக்கலாம், இல்லாட்டி உங்கள் பேரில் ஒரு கார் எடுக்கலாம், ரெண்டல் இது பண்ணலாம், அக்ரிமெண்ட் போடலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ லோன் எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஏன்னா இப்போ அப்ஷரில் வந்து ஆத்தென்டிகேஷன் ஆப்ஷன் வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அந்த ரைட்ஸை யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, கார் எடுத்துக்கிட்டாங்க, லோன் எடுத்துக்கிட்டாங்க இஎம்ஐயில். ஸோ அதில் வந்து இவர் சிக்கிக்கிட்டார். ஸோ இப்போ இவர் பேரில் தான் அந்த கார் இருக்குது, பிரச்சனையில் இருக்குது. ஸோ ஃபர்தராக இப்போ அவர் வந்து போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி பார்க்குறாரு, முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டார். ஸோ இதன் மூலமாக மக்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி அப்ஷரில் ஆத்தென்டிகேஷன் ஆப்ஷன் இருக்குது. ஸோ தயவுசெய்து யாரும் தெரியாத நபர்கள்கிட்ட ஓடிபி எதுவும் கொடுக்காதீங்க, வேறு ஆட்கள் கிட்ட ஓடிபி அப்ஷருடைய ஆக்சஸ் எதுவும் கொடுக்காதீங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.